இன்று நாம் தமிழ்நாட்டின் பிரம்மாண்டமான முருகன் கோவில்களில் ஒன்றான திருச்செந்தூர் முருகன் கோவிலின் ஆழமான வரலாறையும் அதிலுள்ள ஆன்மீக தத்துவங்களையும் பார்க்கப் போகிறோம். இது வெறும் ஒரு கோவில் அல்ல, இது ஒரு ஆன்மீக தேடலுக்கான ஆரம்பமும் அறத்தின் நெறியில் ஒரு பிரயாணமும். பவளச்சலனக் கடலின் கரையில் அமைந்த திருச்செந்தூர் கோவில் முருகனின் ஆறு படை வீடுகளில் இரண்டாவதாக உள்ளது. ஆறு படை வீடுகள் என்பது முருகன் தனது தெய்வீக சேவைகளை நிகழ்த்திய ஆறு புனித தலங்கள். இதில் கடலோரத்தில் அமைந்த ஒரே இடம் திருச்செந்தூர். இங்கு முருகன் சூரபத்மனை அழித்ததாக புராணம் கூறுகிறது. அந்த புனித போருக்கு பின்னாலுள்ள வரலாறு என்ன என்பதை பார்ப்போம். சூரபத்மன் ஒரு அசுர மன்னன். அவன் பிரம்மனை தவமிருந்து ஒரு அழிக்க முடியாத வரம் பெற்றான். அவனின் சகோதரர்கள் சண்டன் மற்றும் அமலனுடன் உலகையே அச்சுறுத்தத் தொடங்கினான். தேவர்கள் சிவபெருமானிடம் புகலிட்டு வேண்டுகோள் வைத்தனர். சிவபெருமான் தனது மூன்றாம் கணிலிருந்து வெளியான ஒளியலைகள் சரவண பொய்கையில் ஆறு குழந்தைகளாக உருவாகின. கார்த்திகை பெண்கள் அவற்றை வளர்த்தனர். பார்வதி தேவி அவற்றை ஒன்றிணைத்ததிலிருந்தே முருகன் ஆறுமுகன் உருவாகின்றார். அவர் தனது வாகனமான மயிலும் ஆயுதமான வேலும் ஏந்தி சண்டன், அமலன் மற்றும் சூரபத்மனுடன் நடைபெற்ற 6 நாள் போரில் தீமையை அழித்தார். இது திருச்செந்தூரில் நடந்ததுதான். இந்த கோவில் தெற்கை நோக்கிய ஒரே முருகன் கோவில். 107 அடி உயர ராஜகோபுரம், சப்பரக்குழி, சண்டனக்கூம்பு, திருமஞ்சன மண்டபம், நவகிரக சன்னதி, வள்ளி தெய்வானை சன்னதிகள் என பன்முக அழகுடன் அமைந்துள்ளது. இதன் அமைப்பே நாம் கடவுளை நோக்கி செல்வதற்கான வழியை காட்டுகிறது. கோவிலின் வாசலிலிருந்து சன்னதி வரை ஒவ்வொரு அடி ஒரு ஆன்மீக பயணமாகவே நாம் கருதலாம். கோவிலுக்கு முன்பாக பவளச் சலனக்கடல் உள்ளது. பக்தர்கள் இங்கே நீராடி பாவங்களை கழுவுகிறார்கள். இந்த கடல் அதன் அமைதி மற்றும் பவள நிறத்தால் மனதுக்கு ஓரு அற்புத சாந்தியை கொடுக்கிறது. கந்த சஷ்டி விழா ஐப்பசி மாதத்தில் 6 நாள் விரதத்துடன் நடைபெறும். 7ஆம் நாள் சூரசம்ஹாரம் நாடகம் நடக்கிறது. முருக பக்தர்கள் தங்கள் இரத்தம் சிந்தினாலும் வர இந்த விழாவுக்காக வருவார்கள். திருக்கல்யாண விழா முருகனும் வள்ளி தெய்வானையும் திருமணம் செய்யும் புனித நிகழ்வு. தீபத் திருநாள் கார்த்திகை தீபம். ஆயிரக்கணக்கான தீபங்கள் பக்தர்களின் விழிகளில் ஒலிக்கிறது. அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பாடல்களில் திருச்செந்தூரின் பெருமை மிக உயர்வாக போற்றப்படுகிறது. திருமுருகாற்றுப்படை, தேவாரம், கந்த புராணம் என பல்லாயிரம் ஆண்டுகளாக இலக்கியங்களிலும் இத்தலம் வாழ்ந்து வந்திருக்கிறது. ஆன்மீக விளக்கம்: முருகனின் வேல் ஷா ஞானம், மயில் வாகனம் ஷா அகங்காரம் அழிக்கும் ஆன்மா சூரபத்மன் ஷாஷ் மனித அகங்காரம் முருகன் ஷாஷ் அறிவு, கருணை, சமத்துவம். இக்கோவில் நம்மை நம்மை நாமே அறிந்து மேலெழும்பச் செய்யும் தெய்வீக பயண நிலையம்.
வரலாற்றுச் சான்றுகள் பாண்டிய மன்னர்கள் காலத்திலிருந்தே இக்கோவில் நிலைத்துள்ளது. நாயக்கர்கள், மராத்தியர்கள், பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலும் பல மாறுபாடுகள் வந்தாலும் பக்தர்களின் நம்பிக்கையால் இது பளிச்சென்று விளங்கியது. திருச்செந்தூர் என்பது வெறும் ஒரு கோவில் அல்ல. இது உங்கள் உள்ளத்தின் அந்தரங்கத் திருப்பதியாகும். இங்கு ஒருமுறை வந்தால் மனம் தூய்மையாகி வாழ்க்கையில் ஒரு ஒளிகதிர் தோன்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட்ல வேலவா என்று போட்டுடுங்க. மேலும் இந்த மாதிரி ஆன்மீக வரலாற்று வீடியோக்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.